அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா, நேற்று நியூ இயர்க்காண்டி நியூ இயர் செலிப்ரேட் வந்து கோவளம் பீச்சில் இருக்கும். அப்போ அதனால் அதை பார்க்குறதுக்கு தான் நேற்று நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோ தான் இப்போ நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு நாலு மணிக்கே கிளம்புனா பா கார் பார்க்கிங் வந்து நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் நம்ம கிளம்புனதே ரொம்ப லேட்டு. ஏன்னா நைட்டு ஒம்பது மணிக்கு தான் நாங்களே கிளம்புறோம். ஏன்னா கா நாலு மணிக்கே அங்கே கார் பார்க்கிங்காண்டி நம்ம போயிட்டோம்னா நைட்டு பன்னெண்டு மணி வரை நம்ம அங்கே நிற்கணும். அப்போ அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது அப்படிங்கிறதுனால தான் ஒம்பது மணிக்கு கிளம்பி இப்போ போய்கிட்டு இருக்கோம். ஆனால் இதுலேயுமே இன்னும் கார் பார்க்கிங் எங்கன்னு தெரியல. இப்போ பாருங்கள், போகிற வழியெல்லாம் பாருங்கள், எவ்வளோ கூட்டங்கள் நெரிசல்கள்லாம் இருக்குன்ட்டு. அதையும் தாண்டி ஒரு இடத்துல கார் பார்க்கிங் கிடச்சிது. கொஞ்சம் தூரம் தள்ளி அதில் கொண்டு காரை பார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து தான் வரணும் பீச் பக்கம். அப்போ பீச் பக்கம் நம்ம நடந்து போய் அதில் பார்த்தாச்சு. பார்க்கவும் நிறைய கூட்டங்கள், நிறைய ஷாப்பிங் பண்ணுறது எல்லாமே இருக்குது, அதுவும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சாப்பிட்ற ஹோட்டல்ஸ் இருக்குது. நமக்கு என்ன ஃபுட்டு வேணும்னாலுமே சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி டிஜே மியூசிக் அதுவும் இருக்குது. அதுவும் பண்ணிவிட்டு நிறைய பசங்கள்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. சில வேடிக்கை பார்க்குறவங்களும் அதில் போய் அவங்களும் டான்ஸ் ரெண்டு மூணு ஸ்டெப் போட்டுட்டு போயிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் மணி டுவெல் ஓ கிளாக் ஆனதுக்கப்புறவு நியூ இயர்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வெடியெல்லாம் போட்டாங்க. செம்ம சூப்பராக இருந்தது. எனக்கு பிடிச்சதுலேயே எனக்கு இந்த வெடியோட கலர் கலராக வர்றதுல இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சதாக இருந்தது. அப்போ இது எல்லாமே ஒரு கால் மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் வெடி போட்டு தள்ளிட்டாங்க. சூப்பராக வந்து என்னோடய பையனுக்குமே இது ரொம்பவே பிடிச்சிருந்தது, இப்படி மாதிரிலாம் வெடி பார்க்குறதான். ஏன்னா எங்கள் ஊர் சைட்லலாம் பீச்சு கடல் ஏரியாக்கள் கிடையாது, ஃபால்ஸு, ஆறு, குளம் இந்த மாதிரி உள்ள இடங்கள் தான். அப்போ கேரளா சைடுங்கும்போது பீச்சில் வரும்போது இவங்க செலிப்ரேட் பண்ணுறது எல்லாமே ஒரு புதுசாகவே இருக்குது. அது கொஞ்சம் நல்லா இருந்தது. நம்மளோட புது எக்ஸ்பீரியன்ஸுங்கிறதுனால அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு இனி வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படிங்கிற சமயத்தில் தான் திருப்பியும் இந்த டிஜே மியூசிக் சவுண்டு முடியவே இல்லை. அவங்க ஒவ்வொருத்தராக கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க, டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதையும் பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ரெண்டாவது இங்கே மெயினாக நான் என்ன சொல்ல வரோம்னா, சீ ஃபுட் ஐட்டம் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடக்கு. மீன் எல்லாமே நமக்கு என்ன மீன் வேணும்னாலும் சரி, நண்டு வேணும்னாலும் சரி, நம்ம உடனே ஆர்டர் பண்ணால் உடனே அவங்க நமக்கு ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு உடனே தராங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. யாராச்சும் கேரளாவுக்கு ஒரு தடவை வந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அலைக்கும் சலாம்.